பாருங்கங்க, மேடம் காலையிலே வந்து கேட்டை தட்டுறாங்க. என்னாச்சுமா? கேட்டு திறக்கணுமா? கேட்டு லாக்கில் இருக்குது, இப்போ திறக்கணுமா? இந்த பிள்ளைங்களுக்கு பால்லாம் குடிச்சிட்டு வந்துட்டியா? சரி சரி, திறக்கேன். வா வா வா, சரி வா. எவ்வளோ வேகமாக போகிறாங்க பாரு வீட்டுக்கு. கேட்டை ஓப்பன் பண்ண சொன்னாங்க, உடனே கிளம்பியாச்சு. ஆ, என்ன என்ன வேணுமா? என்ன வேணும்? பாலுக்கு பாலுக்கு. என்னம்மா வேணும்? எப்படி கிச்சன் போவா, கரெக்டாக கிச்சன் போவா. பால் வேணுமா? சரி சரி, கேளு அவர்கிட்ட கேளு. இந்த பால் எடுங்கப்பா. இந்த பாலுக்கு அங்கங்கே சோறில் ராவா. என்ன பசிப்பா பிள்ளைக்கு, காலையிலே பசி.
எனக்கு எங்க?
பால் பால் குடிக்கியா? பால் கொண்டு வா, இல்லைன்னா அவ்வளோதான். ம், எப்படி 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 அங்கே போவா அங்கே போவா, மூஞ்சி எங்கெல்லாம் இடிக்கிறாங்க பாருங்க. சோத்தில் இடிக்கிறது, தேய்க்கிறது, இதே வேலை தான். எப்படி அவர்கிட்ட இப்போ அவரை பார்க்குது. ம், கொடுங்க. ஆ, என்ன கேளு அப்பா, அவர்கிட்ட கேளு கேளு. பாருங்க பாருங்க. ஆ, வா வா வா, ஊத்துறோம், வா, பால் ஊத்துறோம். ம், ஊத்துட்டா? இரு, தண்ணி ஊற்றிட்டு வந்துடு, கொட்டி விடுவாளோ. ஊற்றுறதுக்கு முடியல, அவ்வளோ பசி பிள்ளைக்கு. குடி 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 குடி.